ஹலோ சூர்யா.
ஆ சொல்லு அனு, எப்படி இருக்க அனு? அடிக்கடி போனே பண்ண மாட்டேற, எப்பயாதான் பண்ற, என்னாச்சு?
அது வந்து சூர்யா, அடிக்கடி அம்மா ரூமுக்கு வராங்களா, எப்போ வராங்க என்ன எதுனே கண்டுபிடிக்க முடியல. அதான் பயந்துட்டு ஃபோன் ரொம்ப பண்ண முடியல சூர்யா.
ம் சரி அனு, தினமும் ஒரு தடவையாவது பண்ணு அனு.
ம் சரி சூர்யா. நானும் அப்பாவும் இன்னைக்கு காலேஜுக்கு போறோம். மேலே படிக்கிறதுக்கு அட்மிஷன் போட போறேன் சூர்யா. நீ வாரியா? நான் உனக்கு லொக்கேஷன் அனுப்புறேன்.
நானா?
ஆமா சூர்யா, நீயும் படியே, நம்ம அடிக்கடி அங்க மீட் பண்ணிக்கலாம்ல.
நான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன் அனு.
பரவாயில்ல சூர்யா, கரஸ்ல படியா, நம்ம அடிக்கடி பார்த்துக்கிடலாம்ல. நான் ரெகுலர்ல போடலான்னு இருக்கேன். நீ கரஸ்ல ஜாயின் பண்ணு சூர்யா. அந்த காலேஜ்னா நம்ம அடிக்கடி பார்த்துக்கலாம்ல. நீயும் இங்கே எங்கேயாவது பக்கத்துல வந்து தங்கிக்கோ சூர்யா. இங்கேயே பக்கத்துல ஏதாவது வேலைக்கு போயேன்.
நான் உன் பக்கத்துல தான் இருக்கேன் அனு. அதை நான் உன்கிட்ட எப்படி சொல்றதுன்னு தான் தெரியல.
சூர்யா பேசுறது கேக்குதா?
ஆ கேக்குது அனு.
நீயும் அந்த காலேஜுக்கு வரியா சூர்யா? நான் வேணும்னே ரொம்ப தூரத்துல இருக்க காலேஜில் தான் போய் அட்மிஷன் போட போறேன். இங்க எங்க ஊர் பக்கத்துல கூட ஒரு காலேஜ் இருக்கு, அங்க போடல. தூரத்துல இருக்க காலேஜில் தான் அட்மிஷன் போடுறேன் சூர்யா. நான் உனக்கு லொக்கேஷன் அனுப்புறேன், சீக்கிரமா வந்துரு. இன்னைக்கு உன்னைய பார்த்தே ஆகணும். ரொம்ப நாளா பார்க்காம மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சூர்யா. நீ வருவல்ல?
அனு இன்னைக்கு ஆபீஸ் இருக்கே.
சூர்யா, எனக்காக ஒரு ஆஃப் டே லீவ் போட்டு வரமாட்டியா சூர்யா? ரொம்ப நாள் ஆச்சு உன்னை பார்த்து. காலேஜ் லாஸ்ட் டே அன்னைக்கு பார்த்தது, அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை. பார்க்கணும் போல ஆசையா இருக்கு சூர்யா. ப்ளீஸ் சூர்யா வாயேன், உன்னை பார்க்கணும் தானே கேட்குறேன். உனக்கு என்னை பார்க்கணும்னு தோணலையா?
சரி அனு வாரேன். எனக்கும் நீ பார்த்து பேசணும்னு தான் தோணுது. உன்கிட்ட சில விஷயம் பேசணும் அனு.
என்ன விஷயம் சூர்யா, பேசு.
நேர்ல பார்த்து பேசலாம் அனு. நானும் வரேன், நீயும் கண்டிப்பா வந்துரு.
ம் சரி சூர்யா, வாரேன். போனை வைக்கட்டுமா?
ஆ சரி அனு. அனுவை நேர்ல பார்த்து நான் தான் உன்னோட அத்தை பையன்னு சொல்லியே ஆகணும். அவளுக்கும் இந்த விஷயம் தெரியாம தான் என் கூட பேசிட்டு இருக்கா. கண்டிப்பா அவகிட்ட சொல்லியே ஆகணும். அதுக்காகவாவது அப்படியே லீவ் போட்டு போலாம். அனு படிக்க போறேங்கிறா, நம்மளும் மேல படிப்போமா வேண்டாமா? படிக்கலாம், படிக்கிறது நல்லது தானே. கரசுலே படிப்போம். அம்மா கிட்ட போய் ஒரு வார்த்தை சொல்லிடலாம்.
ஐ, நான் இன்னைக்கு என் சூர்யாவை பார்க்க போறேனே. என் சூர்யாவை பார்த்து எவ்வளவு நாளாச்சு. அவனை பாப்பனா பார்க்க மாட்டானான்னு நினைச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு அவனை நேர்ல பார்க்க போறேன். மனசு விட்டு பேச போறேன். ஆனா அப்பா இருப்பாங்களே, யாருன்னு கேட்டா என்ன சொல்றது? அப்பா தானே, ஃப்ரெண்டுன்னு சொன்னா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஃப்ரெண்டுன்னு உங்ககிட்ட சொல்லிடலாம். சூர்யாவையும் அறிமுகப்படுத்தி வச்சிடலாம். அப்புறம் சூர்யாட்ட சீக்கிரமா வெளிநாட்டுக்கு போகணும்னு சொல்லணும். ஏன்னா அம்மாக்கு வெளிநாட்டு மாப்பிள்ளைனா தான் பிடிக்கும். சூர்யா வெளிநாட்டுக்கு போயிட்டா அவனும் வெளிநாட்டு மாப்பிள்ளை ஆயிருவான். அம்மாவும் கல்யாணத்துக்கு ஒத்துப்பாங்க. அப்புறம் எங்க காதலும் ஒண்ணு சேர்ந்துரும். நானும் சூர்யாவும் கல்யாணம் பண்ணிட்டு வெளிநாட்டுல போய் ஜாலியா வாழ்வோம். ஹே, நான் சூர்யாவை பார்க்க போறேனே.
அம்மா, அம்மா.
சூர்யா வேலை கிளம்பிட்டியப்பா?
இல்லம்மா, நான் இன்னைக்கு ஆபீஸ் போகல.
ஏன் சூர்யா, என்னாச்சு? உடம்புக்கு எதுவும் சரியில்லையப்பா?
அதெல்லாம் இல்லம்மா, ஆஃப் டே பர்மிஷன் வாங்கியிருக்கேன். நான் மேல படிக்கலான்னு பாக்குறேம்மா. அதனால காலேஜ்ல போய் அட்மிஷன் போடலான்னு பாக்குறேன். அதுக்காக தான் ஆஃப் டே லீவ் சொல்லியிருக்கேம்மா.
என்னைய சொல்லியா, மறுபடியும் காலேஜ் படிக்கணுமா?
ஆமாம்மா, மேல் படிப்பு படிச்சா இன்னும் கொஞ்சம் அதிகமா சம்பளம் கிடைக்கும்ல, அதாம்மா நான் படிக்கலான்னு இருக்கேன்.
சூர்யா வேலைக்கு சேர்ந்துட்டியப்பா, எப்படி காலேஜுக்கு போவ?
அம்மா, கரஸ்ல படிக்க போறேம்மா. வீட்ல இருந்தே படிக்கலாம். எக்ஸாம் மட்டும் அங்க போய் எழுதுனா போதும். அதுக்கு மட்டும் ஆபீஸ்ல சொல்லிட்டு லீவ் எடுத்துருவேம்மா.
அப்படியா? அப்படி படிக்க முடியுமா?
ஆ, படிக்கலாமா, எவ்வளவு வேணாலும் படிக்கலாம். நிறைய பேர் இந்த மாதிரி படிக்கிறாங்கம்மா.
அப்படியாப்பா?
ஆமாம்மா, அதனால நானும் படிக்க போறேன். இன்னைக்கு தாம்மா அட்மிஷன். நான் காலேஜ் போயிட்டு அப்படியே வேலைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி சூர்யா, பார்த்து போயிட்டு வாயா. ஏய் சூர்யா, எங்கப்பா போற? பாட்டியும் கொஞ்சம் வெளிய போக வேண்டியிருக்கு, கூட்டிட்டு போறியா?
பாட்டி, நான் காலேஜ் வரைக்கும் போக வேண்டியிருக்கு பாட்டி.
காலேஜுக்கா? நானும் அங்கதான் வாரேன். ஏம்மா, நீனும் காலேஜ் வந்து படிக்க போறியா? இல்லம்மா, அந்த காலேஜுக்கு பக்கத்துல தான் வக்கீல் ஆபீஸ் இருக்கு. அவரை பார்த்து கொஞ்சம் பேச வேண்டி இருக்குமா, அதனால என் பேரன் கூடயே போயிரலாம்னு பாக்கேன். சூர்யா, பாட்டியும் கூட்டிட்டு போறியாப்பா?
பாட்டி, நான் காலேஜ் போக வேண்டியிருக்கு பாட்டி. உங்களை இன்னொரு நாள் கூட்டிட்டு போறேன் பாட்டி.
ஏய்யா, ரெண்டு பேரும் ஒரே இடத்துக்கு தான் போறோம். நான் பின்னாடி உட்கார்ந்துக்கிட்டே, நீ முன்னாடி வண்டியை ஓட்டு. இறங்க வேண்டிய இடம் வந்த உடனே நீ நிறுத்த கூட வேண்டாம், பாட்டி ஜம்ப் அடிச்சிரு. ஏம்மா, இதெல்லாம் உனக்கு தேவையா? சும்மா இருக்க முடியாம வண்டியில வரேன் குதிச்சிரியேன்னு சொல்லிட்டு காலையே ஒடிச்சிடாத. வக்கீல் ஆபீஸ்க்கு தானே போனோம், நானே உன்னை ஆட்டோ பிடிச்சு கூட்டிட்டு போறேன். ஐயோ, வக்கீல் போன் போட்டுட்டாரு, இப்பயே போகணும். ஏய்யா சூர்யா, பாட்டியை கூட்டிட்டு போப்பா. உங்க அம்மைக்கு தேவையில்லாத ஒரு அலைச்சல். அவ வீட்டுல கிடந்தா வேலையாவது பாப்பா. நீ சின்ன பிள்ளையா இருக்கும்போது கடைக்கு கூட்டிட்டு போங்க பாட்டி, கடைக்கு கூட்டிட்டு போங்க பாட்டின்னு கேப்பா. பாட்டி தான் உன் கைய பிடிச்சிட்டு எந்த கடைக்குனாலும் கூட்டிட்டு போவேன். அதே பாட்டி தான் வயசான காலத்துல உன்னைய கூட்டிட்டு போன்னு கேக்கேன். நீ கூட்டிட்டு போக மாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? பாப்பா, பாட்டிய ரெண்டு பேரும் போவோம், ஒரே இடத்துக்கு தானே போறோம்.
பாட்டி, நான் காலேஜ் போறேன் பாட்டி.
நானும் காலேஜுக்கு பக்கத்துல தான் போய் இறங்க போறேன். வாயா சேர்ந்து போவோம். நீ சின்ன பிள்ளையா இருக்கும்போது. சூர்யா, பாட்டி கதை சொல்ல ஆரம்பிச்சிட்டு நீ கூட்டிட்டு போயிரு. கூட்டிட்டு போயின்னு வச்சுக்க, அன்னைக்கு முழுக்க ஒரே கதை பயண கதையா தான் இருக்கும். ஏமா போயிட்டு சீக்கிரம் வந்துரு, எங்கேயா தொலைஞ்சு கிளஞ்சு போய் தேட விட்டுறாத. அதெல்லாம் நான் அமெரிக்கால போய் இறங்குனாலும் கண்டுபிடிச்சு வந்துருவேன், ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம போகாத இடமா இல்ல வராத இடமா? மதுரைக்கு வழி வாயில. அப்ப திருச்சிக்கு வழி பையில இருக்கும். ஏதாவது வாயில வந்துற போது போமா. ம் சரிம்மா, போயிட்டு வரேன். சூர்யா போமா.
ஆ சரி பாட்டி.
ஏய் சூர்யா, பாத்து கூட்டிட்டு போ.
ஆ சரிம்மா.
எப்படியாவது என் பேரனையும் பேத்தியும் சந்திக்க வச்சிடணும். அவளும் இன்னைக்கு காலேஜுக்கு தான் போறேன்னு சொன்னேன். ரெண்டு பேரும் ஒரே காலேஜா தான் இருக்கும். நாம எப்படியாவது ரெண்டு பேரையும் பார்க்க வச்சிடணும்.
ராணி, ராணி, ராணி.
என்ன எதுக்கு இப்படி கத்திட்டே இருக்கியே? அதான் வாரேன்ல.
இல்ல ராணி, உனக்கு கேட்கலையோன்னு நினைச்சேன்.
நல்லா தான் கேக்குது. என்ன இப்போ?
ராணி, அது வந்து பிள்ளை மேல படிக்கணும்னு ஆசைப்படுறா.
அதுக்கு இப்போ என்ன செய்யணும்?
நான் காலேஜ்ல போய் அவளுக்கு அட்மிஷன் போட்டு வரேன் ராணி.
என்னது?
ஆமா ராணி, பிள்ளை மேல படிக்கணும்னு ஆசைப்படுறாள்ல. சும்மாவே வீட்டுக்குள்ள எவ்வளவு நேரம் தான் இருப்பா. பிள்ளை காலேஜுக்காவது போயிட்டு வரட்டும். காலையில நான் கூட்டிட்டு போய் விட்டுட்டு சாயங்காலம் கூட்டிட்டு வந்துருவேன்.
நீங்க இப்ப என்ன நினைச்சிட்டு இருக்கிய? நான் அவளை பத்தி உங்ககிட்ட என்ன சொன்னேன்? இதுக்கு மேல அவ படிக்க வேண்டாம், கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொன்னேனா இல்லையா?
ராணி, கல்யாணம் பண்ற வரைக்கும் இங்க இருந்து படிக்கட்டுமே. கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டு அங்க வேணா படிப்பை கண்டினியூ பண்ணிக்கிட்டோம். இப்ப சேர்த்து விட்டுறலாம் ராணி, இல்லைன்னா ஒரு வருஷம் வேஸ்டா போயிரும்.
போனா போகட்டும், பரவாயில்ல, அடுத்த வருஷத்துல இருந்து படிச்சுக்கலாம்.
ராணி, நம்ம பிள்ளை வாழ்க்கையில பெரிய ஆளா வரணும்னா படிப்பு வேணும். சும்மா ஏதோ ஒரு டிகிரி படிச்சா போதும்லாம் இந்த காலத்துல இருக்க முடியாது. பிள்ளை இப்பதான் படிக்கணும்னு ஆசைப்படுறா, படிக்க வைக்கலாம் ராணி. ஒருவேளை அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னா படிக்கணும்னு ஆசை இல்லாம கூட போயிடலாம். இப்பதான் அவ ஆசைப்படுறா, அதனால இந்த டைம்ல படிக்க வைக்கிறது தான் நல்லது. நீ மாப்பிள்ள பாத்துட்டே இரு ராணி, செட் ஆச்சுன்னா கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம். இல்லைன்னா அவ நம்ம வீட்டுல இருந்து படிக்கட்டும்.
இதுக்காக தான் இவள இங்க வர வேண்டாம், இங்க வந்து தங்க வேண்டாம்னு சொன்னேன். போத்தியெல்லாம் இப்போ அங்க போகணும் இங்க போகணுங்கிறா. எங்க அம்மா வீட்டுல இருந்திருந்தா என்ன வேணாலும் படிச்சுட்டு போன்னு விட்டுருப்பேன். எதுக்காக இங்க வந்து படிக்கணும்? அங்க எங்க அம்மா வீட்டுல போய் இருக்க சொல்லுங்க, என்ன படிப்பு வேணாலும் நான் படிக்க வைக்கிறேன்.
ராணி, எனக்கும் பிள்ளைங்க இல்லாம நம்ம மட்டும் தனியா இருக்கிறது எனக்கு பிடிக்கல ராணி. எவ்வளவு நாள் தான் பிள்ளைய பிரிஞ்சே இருக்கிறது. இனி கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சுன்னா அவ புருஷன் வீட்டுக்கு போயிருவா. எப்பதான் நம்ம பெத்த பிள்ளைகள் கூட நம்ம பேசி வாங்கி இருக்கிறது ராணி. பிள்ளையும் நம்ம கூட இருக்கணும்னு ஆசைப்படுறா.
எனக்கும் அதே ஆசை இருக்கு ராணி. எதுக்கு நீ எல்லாத்துக்கும் தடை போட்டுட்டே இருக்கா? காலேஜுக்கு போனா பிள்ளை வீட்டுக்கு வந்துட போறா. உங்க அம்மா வீட்டுல எத்தனை நாள் எப்படி இருந்தாலும் அதே மாதிரி இங்க இருக்க போறா. கூட நம்ம இருக்க போறோம், அவ்வளவுதான் ராணி. நீ எதுக்கு பயப்படுறானே எனக்கு புரியல.
இந்த ஊர்ல உங்க தங்கச்சி குடும்பம் இருக்கு, அதனாலதான் என் பிள்ளைகளை அங்க வச்சிருந்தேன்னு எத்தனை தடவை உங்களுக்கு சொல்றது. இப்பயும் அதைத்தான் சொல்றேன். உங்க தங்கச்சி குடும்பம் இங்க இருக்கிறதுனால இங்க படிக்க முடியாது இவ.
ராணி, என் தங்கச்சியை கண்ணிலே காட்டாம இருப்போம் போதுமா? நானே தினமும் கார்ல கூட்டிட்டு போய் விட்டுட்டு கூட்டிட்டு வந்துடுறேன். அப்படி இருக்கும்போது என் தங்கச்சி எப்படி பாப்பா?
எனக்கு உங்களை நம்ப முடியாது. உங்க தங்கச்சி பாக்குறதுக்கு நீங்களே கூட்டிட்டு போக மாட்டேன்னு என்ன கேரண்டி?
சரி ராணி, அப்போ ஒரு டிரைவர் போட்டுருவோமா? காலேஜுக்கு கூட்டிட்டு போய் விட்டுட்டு கூட்டிட்டு வரட்டும்.
நான் சொன்ன எதையுமே கேட்க கூட நீங்க முடிவு பண்ணிட்டே அப்படிதானே?
இல்ல ராணி, நம்ம பிள்ளையோட ஃபியூச்சர் ஸ்பாயில் ஆயிடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். நீயும் புரிஞ்சுக்கோ, படிப்பு முக்கியம் தானே. எவ்வளவு படிக்கணும்னு ஆசைப்படுறாலோ படிக்கட்டும். அவ ஆசைப்பட்ட படிப்பை கூட நம்ம கொடுக்கலன்னா நம்மளாம் என்ன பேரண்ட்ஸ்? அதனால நம்ம பிள்ளைய காலேஜ்ல சேர்த்துட்டு வர ராணி.
என்னமோ பண்ணி தொலைங்க, சொன்ன கேட்கவா போறிய? ஆனா ஒண்ணு, இவளால ஏதாவது பிரச்சனை வந்துச்சு, அதுவும் உங்க தங்கச்சி குடும்பத்தோட சேர்ந்து ஏதாவது பிரச்சனை வந்துச்சு, அதுக்கப்புறம் இவ இந்த ஊர்ல இல்ல, காலேஜுக்கும் போக முடியாது.
சரி ராணி, நான் பாத்துக்கிறேன். நம்ம பிள்ளையோ மத்த பிள்ளைகள் மாதிரி கிடையாது. நம்ம என்ன சொல்றோமோ அதுதான் அனு கேப்பா. நம்ம கையை மீறி அவ போக மாட்டா ராணி. அதை நீ முதல்ல புரிஞ்சிக்க.
அப்படி இருந்தா சரிதான். கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வாங்க. தனியெல்லாம் வர வேலை வச்சுக்கிட கூடாது சொல்லிட்டேன்.
சரி ராணி, போயிட்டு வரோம்.
அம்மா போயிட்டு வரேம்மா.
இங்க பாரு அனு, உன்னை காலேஜுக்கு அனுப்புறது படிக்கிறதுக்கு மட்டும்தான். ஒழுங்கா போய் படிச்சியா வீட்டுக்கு வந்தியான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு ஃப்ரெண்டு ஊர் சுத்த போனேன் அப்படி இப்படின்னு ஏதாவது பண்ணேன்னு வச்சுக்க, அதுக்கு பிறகு நீ இந்த வீட்டு பக்கமே வர முடியாது, காலேஜுக்கும் போக முடியாது. அது மட்டும் இல்ல, சொந்தக்காரங்க பாட்டி தாத்தா அது இதுன்னு எங்கேயும் போகக்கூடாது. ஒழுங்கா காலேஜ் விட்டா வீடு, வீடு விட்டா காலேஜ்னு இருக்கணும். என்ன புரியுதா?
ம் புரியுதுமா. ஆனா ஒண்ணு மட்டும் புரியல, நீங்க எதுக்காக அத்தை இவ்வளோ வெறுக்கிறீங்க?
என்ன காலேஜுக்கு நீ போகணுமா வேண்டாமா? என்னையவே ஏத்து கேள்வி கேட்கிற அளவுக்கு வந்துட்டியோ?
இல்லம்மா, எனக்கு இதை பத்தி தெரியாதுல்ல, அதான் தெரிஞ்சுக்கலாமேன்னு கேட்டேன்.
எதையுமே நீ தெரிஞ்சுக்க கூடாதுன்னு தான் அங்க கொண்டு போய் படிக்க வச்சிருந்தேன். இனிமேலும் நீ தெரிஞ்சுக்க கூடாது. போ, போயிட்டு வா.
ஆ.
இவர் கூடலாம் இவளை அனுப்பி விடக்கூடாது. ஒரு நல்ல டிரைவர் பார்க்கணும்.
ஏ அப்பப்பா, என்ன வெயில் என்ன வெயில்! காலையில ஒன்பது மணிக்கு இந்த வெயில் அடிச்சா மதியம் வெயில சொல்லவா வேணும்? தாங்கவே முடியல, சோறு திங்கவும் முடியல. ஜூஸா குடிச்சிட்டு ஏசி ரூம்ல படுத்துக்கலாமான்னு தோணுது. என் மாமியார் என்னடானா எப்ப பார்த்தாலும் சோத்த பொங்கு குழம்பு வை கூட்ட வை குழம்பு வை கூட்ட வைங்குது. அடிக்கிற வெயிலுக்கு சோறு வயிற்றுக்குள்ள போதா? ஜூஸா போடு இல்ல இளநியா போடுன்னு வயிறு சொல்லுது. அது இந்த மாமியார் கிழவிக்கு புரியுமா? என்னை கேட்டா மூணு வேளைக்கு ஐஸ்கிரீமா தந்தா கூட தின்றுவேன். இதுல வேற என் நாத்தனார் வேற வந்து உட்காந்துக்கிட்டு சோறு சோறு நீட்டு கிடக்கா. இதுவரைக்கும் சோறு பொங்கி போடுறதுக்காகவே எங்க அம்மா என்னை பெத்து விட்டுட்டு போயிட்டா போல இருக்கு.
சே, ஒரு ஐஸ்கிரீம் கடைக்காரனை கல்யாணம் பண்ணியிருக்கணும். தினமும் ஐஸ்கிரீமா சாப்பிட்டு நான் பல பலானி குளு குளுன்னு இருந்திருப்பேன். பேசாம என் புருஷனை ஐஸ் விற்க சொன்னேனே. ஆமா, காலையில முழுக்க வேலைக்கு போறாரு, ராத்திரில சும்மா தானே இருக்காரு, குல்பி ஐஸ் விற்க விட்டுலாமே. வருமானத்துக்கு வருமானம் வந்த மாதிரி இருக்கும், ஐஸுக்கு ஐஸ் தின்ன மாதிரியே இருக்கும். ஆனா ராத்திரில ஐஸ் வித்தாருன்னா பகல்ல எப்படி திங்க? அட ஐஸ் வண்டி வீட்டுல தானே இருக்கும், தேவைப்படும் போதெல்லாம் திறந்து திறந்து எடுத்துட்டுருவோம். இது நல்ல ஐடியாவா இருக்க. ராத்திரி ராத்திரி ஐஸ் வியாபாரம் பண்ணுங்கன்னு சொல்லிடலாம். என் புருஷன் இன்னைக்கு வார்த்தை இதை பத்தி பேசணும்.
ஏ நெட்டமாடே,
Ice ice ball ice cup ice.
என்ன கனவு கண்டுட்டு இருக்கியோ? இப்ப எதுக்கு ஐஸ் ஊத்திட்டு இருக்க திண்ணையில உட்காந்து?
அது வந்து டப்பா மைனி, ஐஸை பத்தியே நினைச்சுக்கிட்டு இருந்தேனா அப்படியே வாயில இருந்து வெளியே குதிச்சிருச்சு.
என்னது டோபமைனியா?
அது வந்து செல்லமா கூப்பிட்டேன் மைனி.
நல்லா கூப்பிடுவேன். ஆமா, சீட்ல சேரின்னு சொன்னல, இது வரைக்கும் ஒத்த ரூபா தரல. நீ மட்டும் இல்ல, எவ்வளவுமே தரல. நான் என்ன சொன்னேன் எனக்கு? அடுத்த நாளே ரூபாய் கொண்டு தாங்கன்னு சொன்னேனா இல்லையா?
மைனி ரூபாயை தாரேன், முதல் சீட்டு எனக்கு தந்துருவீங்களா?
ஆமா தருவேன், வாய் பிளந்துட்டு திண்ணையில இரு. நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? உனக்கு கடைசி சீட்டு தான் தருவேன்னு சொன்னேனா இல்லையா?
அப்ப நானும் கடைசியில தான் கட்டுவேன் மைனி.
கடைசினா என்ன சொல்ல வர? சீட்டு முடிஞ்சு கடைசி நாள் தான் கட்டுவியோ? அப்படி கட்டுறதுக்கு நீ கட்ட வேண்டாம், மாசம் மாசம் கட்டணும்.
மாசம் மாசம் தான் மைனி, முப்பத்தோராம் தேதி கட்டியே.
முப்பத்தோராம் தேதி வரலன்னா?
ஓ வராமல இருக்குமா? வரும்போது கட்டியே மைனி.
உட நீசமடைவா, இதெல்லாம் உருப்படாக்கா. உன்னை சீட்ல சேர்க்க போறதுல ஓடிரு.
மைனி மைனி ப்ளீஸ் மைனி, ரொம்ப அர்ஜென்டா பணம் தேவை இருக்கு மைனி. அதுக்காக தான் உங்ககிட்ட சீட்டே சேரிய மைனி. தயவு செஞ்சு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க மைனி, எனக்கு மட்டும் முதல் சீட்டு தந்துருங்களாம்.
அப்படி என்ன அவசரம் உனக்கு?
தங்க விலை ஏறிட்டே போதும் மைனி, ஒரு லட்சம் வந்துருங்க. அவ ஒரு லட்சம் வரதுக்குள்ளேயாவது ஒரு பவுன் வாங்கி முடியனே.
ஓஹோ, இதுதான் அவசரமா? அந்த முக்கு தெரு முனியம்மா ஏதோ ஆபரேஷன் கேட்டு முதல் சீட்டை எனக்கு தந்துரு தந்துரு நீட்டு தெரியா. நீ என்னடான்னா நகை வாங்கணும்னு கேட்க யார் கொடுக்க?
மைனி எனக்கு தந்துருங்க மைனி, நான் உங்க நாத்தனார்லாம்.
அதெல்லாம் முடியாது.
மைனி எங்க அம்மா உங்க கையில பிடிச்சு கொடுக்கும்போது என்ன சொன்னா மைனி?
ஏய் வாய் மூடு. இந்த சீட்டு பணத்துக்குள்ள கையை பிடிச்சது காலை பிடிச்சதெல்லாம் சொல்லக்கூடாது சொல்லிவிட்டேன்.
மைனி உங்க கையில பிடிச்சு கொடுத்துட்டு எங்க அம்மா சத்தியம் வாங்கிட்டு செத்து போயிட்டாளா மைனி?
அந்த ஒரு விஷயத்துக்காக தான் உன் கொடுமையெல்லாம் நான் பொறுத்துக்கிட்டு இருக்கேன். நீ இது வந்து நான் செய்யற தொழில், இதுக்கெல்லாம் அந்த சத்தியம் சேராது. ஒழுங்கா எல்லார் வீட்லயும் போய் அவ்வளோ நேரம் கூட்டிட்டு வந்து மரத்தடியில உட்கார். பணத்தோட வரணுமான்னு சொல்லு. பணம் கொண்டு வராதவங்கள சீட்ல சேர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு வந்துரு. போ, எல்லாரும் கூட்டிட்டு வா, நான் வாரேன்.
மைனி யாரெல்லாம் மைனி?
அன்னைக்கு வந்தால்வல்ல அவ எல்லாரும் கூட்டிட்டு வா. உன் மாமியார்ட்டையும் சொல்லிரு. மொத்தம் இருபது பேரு.
ஐயோ என் மாமியார் வந்தா நான் வரமாட்டேன் மைனி. நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல, நான் போய் சீட்டா வீட்டுக்கு தெரியக்கூடாது நீ.
நீ போடலன்னு சொல்லி தொலைக்க கூட்டிட்டு வந்து தொலை.
ஆ சரி மைனி போங்க வாரேன். நம்மகிட்ட கிட்டக்கு சீட்டு பணம் இல்லையே, இப்ப என்ன பண்ண? அதை பத்தி யோசிக்காம மறந்து போயிட்டானே. சீட்டு பணம் இல்லைன்னா சேராதுன்னு சொல்லிட்டாவ. பேசாம முதல் சீட்டுங்கிறதுனால மைனி இரநூத்தம்பது ரூபா அதிகமா கேட்டாவன்னு எல்லாத்தையும் சொல்லிட்டா என்ன? இருபது பேரும் இரநூத்தம்பது ரூபா எக்ஸ்ட்ரா கட்டினா ஏன் சீட்டு பணம் சேர்ந்துரும். ஆமா முதல்ல இதை போய் சொல்லுவோம்.